வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்ன ரெண்டு மூணு நாள்ல சித்திரை புத்தாண்டு வரப்போ அதுக்காண்டி கிருஷ்ணா ஆட்டோ சொல்ல மிகப்பெரிய தள்ளுபடியில் ஆட்டோக்கள் எல்லாம் விற்பனை செய்ய போறோம். அதில் பற்றி தான் பார்க்க போறோம். நிறைய ஆட்டோக்கள் நிற்குது. பார்க்க உங்களுக்கு உலகம் எவ்வளோ ஆட்டோக்கள் நிற்குதுன்னு கிட்டத்தட்ட அஞ்சு ஆட்டோ கிட்ட நிற்குது. எல்லாம் நல்ல வளங்களோடு நிற்குது. என்னென்ன மாதிரி விலையெல்லாம் இருக்குது, என்ன பண்ண வந்த ஆட்டோக்கள் எல்லாத்தையும் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்ல போறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போறதுக்கு முன்னாடி சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோக்கெல்லாம் இணைஞ்சிருவோம். வாங்க வீடியோ போகலாம். ரைட், இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஹெச்டபிள்யூ சைபர் ரெண்டு ஐம்பத்தி மூன்று நம்பர் இருக்கிறது. இது எத்தனாம் ஆண்டு வந்தா?
இது ரெண்டாயிரத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வந்த ஆட்டோ, பட்டை கலர் ஆட்டோ. ஆட்டோவை பார்க்க உங்களுக்கு விளங்கு. இது என்ன பெயிண்ட் அடிச்ச ஆட்டோவா செகண்ட் பெயிண்டா? ஆ, பெயிண்ட் அடிச்சு ஃபுல் வேலைப்பாடெல்லாம் செஞ்சேன்.
செகண்ட்
என்ன ஃபுல் வேலைப்பாடெல்லாம் செஞ்ச ஆட்டோ.
ம்
முன்பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா இந்த இது என்னன்னு சொல்ற பக்கு தாடா, பக்குகளை இதெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க எப்படி இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்க.
ஓ பக்கு
மற்ற சீட்டுகளையும் காட்டிக்கொள்கிறேன். பட்டி அதுகள் இருக்குது. சீட்டெல்லாம் புதுக்க அடிச்சிருக்குது.
இது ரீகண்டிஷன் எல்லாம் புதுசு புதுசாக அடித்தது.
சீட்டெல்லாம் பாரு, புதுக்க சீட் அடிச்சிருக்கு. என்ன கூட்சிலையும் சீட்டும் புதுக்க அடிச்சிருக்குது.
கூட்ஸும்
உள்ள உங்களை பார்க்க தெரியும் கூட்சிலேயே உள்ள அப்படியே பாருங்களேன், சீட்டும் கூட்சிலையும் ஒரே மாதிரி இருக்கு. என்ன நல்லா இருக்குது.
ம்
அப்படியே நாங்கள் இங்கால பக்கம் இந்த இந்த பக்கம் பாருங்க, எல்லாம் பாருங்க. அப்படியே அப்படியே டயர்களை பார்த்தீங்கன்னா டயரெல்லாம் ஓகே கண்டிஷன்ல தான் இருக்குது. பின்பக்கமும் அப்படியே பார்த்துக்கொள்ளுவோம். அப்படியே வந்தீங்கன்னா இங்கால பக்கம் டயர் என்ன உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். அப்படியே நாங்கள் கிலோமீட்டரை பார்ப்போம். ஆட்டோட விலை என்னன்னா,
ஆறு ரூபா ஆறு லட்சம்.
இந்த ஆட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம். லீச வேலையெல்லாம் போடலாம். என்ன லீச வேலை வசதி எல்லாமே நீங்க இங்க செஞ்சு கொடுப்பீங்க. என்ன இங்கேயே எல்லாம் செஞ்சு கொடுப்பீங்கம்மா.
நாங்கள் இங்கேயே செஞ்சு கொடுப்போம்.
Right, okay. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால பக்கம் ஜேபி எழுபத்தி மூணு எழுபத்தி ஏழு நம்பர் இருக்கிற ஆட்டோ. இதுவும் டூ ஸ்டோக். அதுவும் டூ ஸ்டோக். என்னன்னா டூ ஸ்டோக் ஆட்டோ.
ஓ டூ ஸ்டெப்.
இதுவும் டூ ஸ்டோக் தான். எல்இடியா எல்இடி லைட்ஸ் எல்லாம் மாற்றி இருக்குது.
ஓ
இந்த மோடிஃபைட் சாமான்கள் எல்லாம் பூட்டி இருக்கு பாருங்க. ரிம்முக்கு டயர்கள் எல்லாம் போய் பாருங்க. அப்படியே எல்லாம் பாருங்க. மேலே எல்லாம் நிறைய மோடிஃபைட் பண்ணி வச்சிருக்கு. ஆட்டோக்கள் எடுத்து செய்கிறேன் நீங்க என்னென்ன.
ஆமாம்.
Right, okay. அப்படியே உள்ள வந்தோம்னா கிலோமீட்டரே அப்படியே பார்த்துக்கொள்ளுவோம். Right, okay. நீங்கள் கீழே வந்தீங்கன்னா இந்த பக்குகளையும் பார்த்துக்கொள்ளுவோம்.
இந்த ஆட்டோ எத்தனாம் ஆண்டு வந்தா?
ரெண்டாயிரத்தி மூணு.
ரெண்டாயிரத்தி மூன்று. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வந்தது. இதுல விலை
ஆறு முப்பது, அஞ்சு எண்பது.
அஞ்சு எண்பது. ஆஹா, அஞ்சு எண்பது. லீஸ் எல்லாம் போடலாம் என்ன?
ஓ, இங்கேயே போட்டு தருவோம் நாங்கள்.
லீஸ் எல்லாமே அவையில போட்டு தருவீங்கன்னா விலை குறைஞ்சதுல இருந்து விலை கூடிய வரைக்கும் இருக்கு. என்னன்னா இதே விட விலை டபுள் மடங்குல எல்லாம் இருக்கு.
ஓம்ண்ணா.
என்ன ட்ரிபிள் இருக்குது.
ட்ரிபிள் நேம் இருக்கு.
அவ்வளோ வேற லெவல் ஆட்டோக்கள் எல்லாம் நிக்குது. அப்படியே எங்கால பாத்தீங்கன்னா பார்க்க ஆசையா இருக்கு.
ஏபி ஏபிடி ரெண்டாயிரத்தி இருபது
ஏபிடி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்த ஆட்டோ பதினேழு ஐம்பத்தி ரெண்டு.
பதினேழு லட்சம்.
இல்ல அப்படியே ஆட்டோ பாருங்க, ஃபுல்லா மோடிஃபைட் பண்ணியிருக்கு. இதெல்லாம் பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் இல்ல?
இது ஒரிஜினலும் டச்சப் பண்ணி
ஆ, டச் அப் அதில் பார்த்துருக்குது. இந்த ஃபுல்லா மோடிஃபைட் பண்ணியிருக்கேன் நான்.
ஃபுல்லாக முடிவு பண்ணி
ஃபுல்லா பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஆட்டோ எடுத்து ஓடுற மட்டும் தான் வேலை என்ன?
ஓடுறது தான். நீங்கள் எடுத்தாலே ஓடுற வேலை மட்டும்தான்.
ஓடுற மட்டும் அதான் கூட எல்லாருமே சொல்றது என்ன, இங்க
இங்கே கூடுதலாக வர்றது அது மட்டும்தான், ஓடுறதுக்கு தான். எடுத்து எடுத்து ஓட வேண்டிய அதுக்கெல்லாம் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கா?
எடுத்துட்டு ஓட வேண்டியதான். எடுத்து இந்த கராச்சி லெவல்ல எல்லாம் மினக்கிற தேவையில்லை. அப்படியே உள்ள வந்தீங்கன்னா கிலோமீட்டரையும் பார்த்துக்கொள்ளுங்க. இது ஃபோர் ஸ்டோக் ஆட்டோ. முதல் காட்டின ரெண்டும் டூ ஸ்டோக். இது கீழே இந்த பக்குகளையும் பார்த்துக்கொள்ளுங்க. இந்த ரப்பர் சீட்டுகளால் வெறுது இல்லை, பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாம் வடிவாக பார்த்து எடுங்க. எடுக்க மேலே எல்லாம் பாருங்க. குச்சியில் சீட்டுகள் எல்லாம் பாருங்களேன், நல்ல சீட்டுகளாக இருக்குது. உள்ள ஒரு எஸ்டாவிலும் இருக்குது. எஸ்டாவில் நல்ல கண்டிஷனாக இருக்குது. இதுக்கு இந்த பூட்டுறதுக்கு சிஸ்டம் எல்லாம் செஞ்சிருக்கு பாருங்களேன். கீழான் போட்டு அந்த சீட்டுகளை கட்லாக் மாதிரி போடுறதுக்கெல்லாம் செஞ்சிருக்கு. தகரத்தை பாருங்களேன்,
ஒரிஜினல் தட்டுன்னா ஒரிஜினல் பெயிண்டோ ஒரிஜினல் பெயிண்டோ நிற்குது.
ஒரிஜினல் தட்டு என்ன
என்ன இதுக்கு சோடிச்சுனாங்க, இன்னும் பாக்ஸ் பட்டி ஒன்றும் இல்லை, அது மட்டும்தான்.
பாக்ஸ் பட்டி மட்டும்தான் குறை என்ன,
குறை மச்ச எல்லாம் கிடைக்குது.
ஃபுல் வளத்தோட நிற்குது ஆட்டம். அப்படியே சைட்டுக்கெல்லாம் பாருங்களேன். அப்படியே வந்து என்ன பின்னுக்கு ஏணி எல்லாம் வச்சிருக்குது.
ஹாய்,
ஏணியை பாருங்களேன். இந்த சில்வர் வேலைப்பாட்டுக்கே நியாயமா முடியும் என்ன?
சில்வர் விளையாடப்பட்டுக்கு எவ்வளோ முடிச்சிடும், அதுக்கே வேணும் ஒரு ரூபா குட்டை.
ம் அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க பின்னுக்கெல்லாம்.
இப்போ எங்கண்ணா எல்லாம் சாமான விலை வேறு,
ம் ஆட்டோ எடுத்து மோடிஃபைட் பண்றதுக்கு தான் காசு கூட முடியுறேன் என்ன?
அந்த விலைவாசி கூட காசு கூட. இந்த ஆட்டோ ஓடாமல் நின்றது பதினாலாயிரம் கிலோமீட்டரும் ஓடி இருக்கு.
ஆ, பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு என்ன?
ம் பதினாறு
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்து பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதுல விலை பாத்தீங்கன்னா விலை எவ்வளோன்னா
பதினேழு லட்சத்தி ஐம்பதனாயிரம்.
பதினேழு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதெல்லாம் ஃபிக்ஸ் பிரைஸ் இல்லை என்ன, கதைச்சு பேசி குறைச்சு வாங்கலாம்.
இல்லை ஃபிக்ஸ் ப்ரைஸ் காசு பேசி
அது உங்களோட வீடியோ பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்குது. அதனால கதைச்சு பேசி வாங்கலாம். விலையை பார்த்துட்டு வராம விட்டுறேன். வந்து ஒரு ஆட்டோவை பார்த்து வாங்கி கொள்வோம்.
வந்தா தாங்க.
இதுக்கு என்ன லீசிங் எல்லாம் போடலாம் தானே? என்ன இதுக்கு எவ்வளோ அமௌண்ட்ல லீஸ் போடலாம்?
ஓ, இங்கேயே நாங்கள் போட்டு தருவோம்.
இது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வந்தது.
இதுக்கு கடைசி ஒம்பது ரூபா மட்டும் யூஸ்
ஒன்பது ரூபா வரைக்கும் லீஸ் போடலாம். என்ன ஒன்பது லட்சம் வரைக்கும் லீஸ் போடலாம். மிச்சம் நீங்க கையை கொடுத்து இந்த ஆட்டோவை உடனே எடுத்துக்கொள்ளலாம். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உடனே கிளியர் பண்ணி தருவேன் உங்களுக்கு.
உடனே கிளியர் பண்ணி தரலாம். எல்லாம்
அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கியூகே இருக்குது, தொண்ணூற்றி நாலு இருபத்தி நாலு நம்பர் இருக்கிற ஆட்டோ. இதுவும் மோடிஃபைட் பண்ணியிருக்கு.
இதுக்கு எல்லாம் இருக்கு. சகல
குத்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கு.
கொலை பட்டுண்டா கலட்டி கொண்டு போகலாம்.
ஃபுல்லாக மாடிஃபைட் பண்ணி
இது ஃபுல் மோட்டிவேட், ஃபுல்லாக பாக்ஸ் பாக்ஸ் பெட்டியிலேருந்து சகலம்.
பாக்ஸ் பட்டியெல்லாம் இருக்கா உள்ள?
ஓ, எல்லாம் இருக்கு.
உள்ள பார்ப்போம். ஆட்டோ பாருங்க, அந்த சில்வர் வேலைப்பாடுகள் எல்லாம், சைட்டுக்கு இந்த கவர்கள் மேலுக்கு எல்லாம் மோடிஃபைட் பண்ணியிருக்குது. ஆட்டோக்கு பார்க்க மோட்டிவேட் பண்ணுறது தான் காசு விட முடியும் போல இருக்கு.
மோட்டிவேட் மோட்டிவேட் பண்ணுறது தான் எங்கட மார்க்கெட்.
அதுமா உள்ள வந்தீங்கன்னா கிலோமீட்டரை பார்த்துக்கொள்ளலாம். அதை விட இந்த தட்டெல்லாம் போட்டிருக்கு, இதெல்லாம் மோடிஃபைட் பண்ணியிருக்கு. மேலேயும் ஒரு தட்டு ஒன்று போட்டிருக்கு, சாமி தட்டு ஒன்று. பக்கத்தில் பாக்ஸ் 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 பட்டி நினைக்கிறேன். பாட்டு செட் இருக்கு. அந்த எங்கால பாருங்க பின்னுக்கு பா வேறு லெவல் சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் இருக்குது. சீட்டுகள் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இதில் தகடுகளையும் பாருங்க, அப்படி பக்குகளையும் ரீகண்டிஷன் பெயிண்ட் என்ன
ரீகண்டிஷன் பெயிண்ட். ஓ,
அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்துருந்த ஆட்களுக்கு மட்டும்தான் கடைசியாக ஒரு வேற லெவல் ஆட்டோ இருக்கு. என்னென்ன வேற லெவல் புது ஆட்டோ என்ன அப்படியே இங்கே வந்தீங்கடா
நாங்கள் எடுத்து செய்கிறதான் எங்கள் நோக்கம். என்ன செய்யலாம்?
கியூ டபுள் ஜூ. இது இந்த ஆட்டோ பற்றி சொல்லுங்க, நான் சொல்றேன் எப்படி நீங்க சொல்றான்னு இல்லை.
இது கியூ டபிள்யூ ரெண்டாயிரத்தி பத்து வந்தது.
இல்லை இல்லை வரேன், அது ஆட்டோட விலை சொல்ல மறந்துட்டு.
ஆ ஓகே. இது கியூ கியூகே ரெண்டாயிரத்தி ஏழு வந்தது, எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
இந்த ஆட்டோட விலை என்னென்ன? எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இதுக்கு ஒரு எவ்வளவு?
லீஸ் ஒரு நாலு ரூபா மட்டும் எடுக்கலாம்.
நாலு நாலு நாலரை வரைக்கும் எடுக்கலாம்.
நாலு ரூபா மட்டும் எடுக்கலாம்.
நாலரை வரைக்கும் லீஸ் எடுக்கலாம். திருப்பி திருப்பி சொல்றேன், எல்லாம் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. அதோட நம்பர் ஓடுவான் கீழே அந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்கன்னா வெளியே உங்களுக்கு எல்லாத்தையும் மிச்ச டீட்டெயில்ஸ் எல்லாம் தந்து கொள்வீங்கன்னா.
வந்து க
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் க்ளீனாக பிளேனாக நிற்கிது ஒரு ஆட்டோ. புது ஆட்டோ தான், புது ஆட்டோ மாதிரி அப்படியே நிற்கிது. எடுத்தது எத்தனாயிரம் கிலோமீட்டர் நான் ஒன்று
இது பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து வந்தது. ரெண்டு பத்து வந்தது.
ரெண்டாயிரத்தி பத்து வந்தது. ரெண்டாயிரத்தி பத்து ரெஜிஸ்டர் ஆன ஆட்டோ.
ரெண்டாயிரத்தி பத்து வந்தது. ஒரிஜினல் வளங்கள் அப்படியே ஒரிஜினல் வளத்தோட நிற்கிது.
ஒரிஜினலும் கொம்பனி கொம்பனி ஸ்டிக்கரோடு நிற்கிது.
ஆ இந்த கொம்பனி ஸ்டிக்கரா?
கொம்பனி ஸ்டிக்கர் அங்கால பெண் பெட்டிலேயும் ஒரு ஸ்டிக்கர் உண்டு.
ஆ பின் பட்டியிலே பண்ணுறது அதே நாங்கள் பார்ப்போம்.
இதுவும் ஒரிஜினல் ஸ்டிக்கரோட இருக்குது.
ஆ இது இந்த ஆட்டோ வாங்கிக்க அப்படியே வரதா?
அப்படியே வருது.
ஆ
Original goods, original paint, original seat,
ஆ original paint. இந்த சத்தத்தை பாருங்களேன், தட்டுறேன்.
சின் பாடி ஆட்டோ.
சத்தத்தை பார்த்தீங்களா? இது முன்னுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு மக்காட்டம் இருக்கு. என்ன
அது அம் அப்பேக்க அவங்க
டயர்களை பாருங்க. டயரெல்லாம் புது டயரா அண்ணா?
இல்லை இல்லை ஒரிஜினல் டயர் ஆட்டோவே அப்படியே வந்தது.
ஆ ஒரிஜினல் கொம்பனியாட வந்த ஆட்டோ.
ஒன்றுமே செய்யலை.
ஆ கொம்பனி டயரோட இருக்குது.
பதினாலாயிரம் கிலோமீட்டரும் ஓடி இருக்கு.
டயரெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. இங்கே சத்தத்தை பாருங்களேன், அப்படியே தள்ளுது, திருப்பி திருப்பி தள்ளுது. அண்ணா சகரம் தான்.
என்னன்னா நேராக போங்க, ஒரு மூணு சந்தி இருக்கு.
அப்படியே இந்தியாவில் வந்தீங்கன்னா இந்தியாலையும் டயரை பார்த்துக்கொள்ளுங்க.
அதான்
இப்படியே நாங்கள் உள்ள கிலோமீட்டர் அதில் பார்ப்போம்.
இங்கால போக எந்த இடம் போகல. உங்களை அதில் போனீங்கன்னா சரி, அதில் முஞ்சால பக்கம் திரும்பினா போங்க.
பதினாலாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது இப்போ வரைக்கும். அப்புறம் கீழ்பக்கம் கீழான இதில் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்து. சீட்டும் ஒரிஜினல் என்னண்ணா?
ஓ சீட்டு முடிஞ்ச அவ்வளோ
ஒரிஜினல் சீட்டோட இருக்குது. இந்த கொம்பனி கவர் என்ன
கொம்பனி கவரோட இருக்கு.
ஒரிஜினல் சீட்டோடயே இருக்குது. அதையும் காட்டிக்கொள்கிறேன். மற்ற உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்டாவி பட்டி. கடைசியாக கூடிய ஒரு அக்கா இங்கே வந்து மட்டக்களப்புல இருந்து வந்தவ நீல கலர் ஆட்டோ ஓட்டு. அவ எல்லாம் இந்த ஆட்டோ எடுக்கலாம்.
அந்த ஆட்டோ அவ கேட்டு வந்த ஆட்டோ வித்தாச்சு.
வித்தாச்சு என்ன நீல கலர் தான் போல முன்னோன்னு பச்சை கலர் காட்டினாரு
இதுல நிக்கிறது எல்லாமே ஒரு இப்போ கொஞ்ச நாள் தான் வந்து
ஆ இப்படியே நாங்க பக்கையும் பார்ப்போம். ரப்பர் சீட்டு எல்லாம்
ஒரு ரப்பர் சீட் போட்டா தான் பாதுகாப்பா இருக்கும் பெயிண்ட்டுக்கு.
பாருங்க, கீழே எல்லாம் ஃபுல் கிளீனாக நிற்கிது ஆட்டோ. அப்படியே நான் உங்களுக்கு பின் பக்கத்தையும் காட்டி கொள்ளுறேன். இதை பார்த்தீங்களா எப்படி இருக்கு எல்லா ஆட்டோக்களும். ரைட் ஓகே, இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் ஆட்டோ எடுக்கணும் எண்ணம் இருந்தால் வந்து இங்கே எடுத்துக்கொள்ளலாம். அதோட கண்டாக்ட் நம்பர் எல்லாமே இந்த போர்ட்லேயும் இருக்குது. மற்றது நானும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் அதில் போட்டுக்கொள்வேன். உங்களுக்கு வேறு ஆட்டோக்கள் வேணாலும் இதில் கண்டெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எடுத்துடக்கூடிய மாதிரி இருக்கும். சரி ஓகே, உங்களுக்கு ஆட்டோ வாங்குற நண்பர்கள் யாரும் இருந்தீங்கன்னா அவைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொண்டு நீங்களும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.